வணக்கம். இன்னைக்கு நாம தனிப்பட்ட பிராண்டின் தொடர் வளர்ச்சி பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? பொதுவா நாம என்ன நினைப்போம்? பெரிய வெற்றி, திடீர் அங்கீகாரம் இதெல்லாம் தான் பிராண்டை உருவாக்கும்னு. ஆனா இங்க கிடைச்சிருக்கிற ஒரு குறிப்பு கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுதே.
ஆமா, இது எதை வலியுறுத்துதுன்னா, அந்த பெரிய திடீர்னு வர்ற விஷயங்களை விட நீங்க தொடர்ந்து வருஷ கணக்குல காட்டுற அந்த நிலைத்தன்மை, அதுதான் முக்கியம்னு சொல்லுது.
ஓ, நிலைத்தன்மையா? அதாவது உங்க நோக்கம், உங்க சிந்தனை, நீங்க செய்யறது, அப்புறம் நீங்க வெளிப்படுத்துற விதம், இது எல்லாத்துலயும் ஒரே மாதிரி இருக்கணுமா?
அதேதான். உங்க நோக்கம் என்னவோ அது உங்க செயல்பாடுலயும் தெரியணும், தொடர்ந்து தெரியணும்.
சரி, இது புரியுது. ஆனா இதுல இன்னொன்னு சொல்றாங்களே, பலவீனங்களை ஒத்துக்கிட்டு அதை சரி செய்ய முயற்சி பண்றது, அதுவும் இந்த பிராண்ட் வளர்ச்சிக்கு முக்கியம்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குதுல்ல?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான புள்ளி. ஏன்னா ஒரு நம்பகமான பிராண்ட் உருவாக்கணும்னா சுய விழிப்புணர்வு வேணும். நாம இங்க பின்தங்கி இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை மேம்படுத்த முயற்சி பண்றோம்னு காட்டும்போது அது இன்னும் உண்மையானதா தெரியும். வெறும் வெற்றியை மட்டும் காட்டாம நம்ம வளர்ச்சியையும் காட்டுற மாதிரி.
ஓ, அப்படியா? அப்போ இது ஒரு மாதிரி நேர்மையா இருக்கிறத பத்தினது, நம்ம குறைகளை மறைக்காம ஆனா அது சரி செய்யறோம்னு காட்டுறது, அது பிராண்டை பலப்படுத்துன்னு சொல்றீங்க. சரிதானே?
கரெக்ட். ஏன்னா யாரும் முழுமையானவங்க இல்ல. நாம கத்துக்கிட்ட முன்னேறோங்கிறத காட்டும்போது அது மக்களுக்கு இன்னும் நெருக்கமா இருக்கும். இது ஒரு பயணம் மாதிரி, ஒரு நீண்டகால பயணம்.
நீண்ட கால பயணம்னு சொல்றீங்க. அப்போ இந்த நிலைத்தன்மைங்கிறது ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி ஆயிடாதா? வளர்ச்சி இல்லாத மாதிரி?
இல்ல இல்ல, நிலைத்தன்மைனா உங்க அடிப்படை நோக்கம், உங்க கொள்கைகள், உங்க நேர்மை, இதுல நிலையா இருக்கிறது. ஆனா நீங்க புதுசா கத்துக்கலாம், உங்க திறமைகள் வளரலாம், உங்க அணுகுமுறையில கூட மாற்றம் வரலாம். அதாவது உங்க கோர் மாறாம நீங்க வளர்ந்துட்டே இருக்கிறீங்க. அந்த வளர்ச்சியும் உங்க பிராண்டோட ஒரு பகுதி தான்.
சரி சரி. அப்போ இது ஒரு மேரத்தான் மாதிரி, வேகமா ஓடுற ஸ்பிரிண்ட் இல்ல.
ஆமா, சரியா சொன்னீங்க. பொறுமையும் தொடர்ச்சியான முயற்சியும் தான் இங்க முக்கியம்.
ஆக சுருக்கமா இந்த குறிப்பு சொல்றது என்னன்னா, ஒரு வலுவான உண்மையான தனிப்பட்ட பிராண்ட் திடீர்னு உருவாகாது. அது பல வருஷமா நம்ம நோக்கத்துக்கு உண்மையா இருந்து தொடர்ந்து முயற்சி பண்ணி நம்ம குறைகளை ஏத்துக்கிட்டு நம்மள நாமளே மேம்படுத்திக்கிற ஒரு பயணத்தோட விளைவு.
ஆமா. இப்ப நீங்க யோசிக்கலாம், நீங்க உங்க அடையாளத்தை எப்படி உருவாக்க நினைக்கிறீங்க? இந்த நீண்ட கால பார்வை, இந்த நிலைத்தன்மைங்கிற ஐடியா உங்க வாழ்க்கைக்கு, உங்க இலக்குகளுக்கு எப்படி பொருந்தும்னு யோசிச்சு பாருங்க.
இந்த சிந்தனைகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் RupeshDilSe அப்படிங்கிற பேர்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது Rupesh Jain அவரோட சொந்த வாழ்க்கை அனுபவங்கள்ல இருந்து சொல்ற விஷயங்கள் மாதிரி தெரியுது. ரூபேஷ் இதயத்திலிருந்து.
ஆமா. இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு கடைசி கேள்வி இருக்கு. உங்க தனிப்பட்ட பிராண்டை வளர்க்க, இந்த நிலைத்தன்மையை கடைபிடிக்க நீங்க இன்னைக்கே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சின்ன ஆனா நிலையான செயல் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிங்களேன்.